பாகுபலியை மிஞ்சும் சுல்தான் பட முதல் 5 நாள் வசூல், மிரண்டு போய் நிற்கும் இந்திய திரையுலகம். இந்திய அளவில் இனி ஒரு படம் இப்படி ஒரு சாதனையை படைக்குமா என்பது சந்தேகமே. ஆம், சல்மான்கான் நடிப்பில் கடந்த புதன்கிழமை வெளிவந்த சுல்தான் படம் வசூல் சக்கரவர்த்தியாக ஜொலித்து கொண்டிருக்கிறது. உலக அளவில் 5000த்திற்கும் அதிகமான திரையரங்குகளில் வெளியான சுல்தான் திரைப்படம் முதல் 2 நாட்களிலேயே உலக அளவிலான வசூலில் 110 கோடியை தாண்டியது. இந்நிலையில் இப்போது முதல் 4 நாட்களுக்கான வசூல் நிலவரங்களை வெளியிட்டுள்ளது பாலிவுட் ட்ரேட் வட்டாரங்கள். அதன்படி முதல் 4 நாட்களில் சுல்தான் படம் இந்தியாவில் 205 கோடி கிராஸ், வெளிநாடுகளில் 58 கோடி வசூலையும் ஒட்டுமொத்தமாக 4 நாட்களில் 263 கோடி வசூலித்ததாகவும் கூறப்படுகிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவில் விடுமுறை தினம் என்பதால் எப்படியும் 50 கோடிக்கும் மேலாக வசூலாகியிருக்க வாய்ப்பிருக்கிறது. அதோடு வெளிநாட்டிலும் நேற்று 15 கோடிக்கு மேல் வசூலாகியிருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் முதல் 5 நாட்களில் மட்டும் சுல்தான் படம் உலக அளவில்